அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில், இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மூணு விதமான அமைப்பில் நமக்கு பிறப்பு இருக்கு. சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். இப்போ இந்த சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினோராம் இடம் எப்பயுமே பாதகாதிபதி ஆதிபத்தியம் வந்துடும். ஸ்திரலக்கணத்து ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒம்பது குடையவன் பாதகாதி வந்துடும், பாதகாதிபதியாக வந்துடும். உபயலக்கணத்திற்கு வந்து ஏழு குடையவன் பாதகாதிபதியாக வந்துடும். அப்போ இந்த சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி வந்து லாபஸ்தானாதிபதியே பாதகாதிபதியாக வந்து விடுகின்ற காரணத்தினால் இவர்கள் எதனை எது எதன் மூலமாக தப்பிக்க முடியும் எதன் மூலமாக தப்பிக்க முடியும்? அதே சமயத்தில் ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் வந்துடுது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உபயலக்கணத்தில் ஏழு குடையவன். அப்போ என்ன சொல்கிறான்னா சரளக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதியாக யார்? மேசத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி. மேசத்திற்கு வந்து சனி. கடகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினொன்றுக்குடைய பாதகாதிபதி வந்து சுக்கிரன். துலாத்துக்கு பதினொன்றுக்குடைய பாதகாதிபதி வந்து சூரியன். பதினொன்றுக்குடைய பாதகாதிபதி சூரியன். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரத்திற்கு மகரத்திற்கு பாதகாதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம். அப்போ சரளக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதிகளாக யார் வாரான்னு பாருங்க, நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் சரளக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள் யார் என்று சொன்னால் காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கூடையவர்கள் தான் பாதகாதிபதியாக வருகிறார்கள். அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று நமக்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறது என்று சொன்னால், காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கூடிய பதினொன்று கூடையவர்கள் சரளக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா மேசம் கடகம் துலாம் மகரத்திற்கு இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கூடையவர்களிடம் தான் நம்ம கவனமாக இருக்கணும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய லக்கணம் வந்து சரலக்கணம் மேசலக்கணம் அப்படின்னு சொன்னால், மேசலக்கணம் அப்படின்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொன்னான். பதினொன்று குடையவன் மட்டும் வந்து என்ன சொன்னான்னா பாதகாதிபதி அல்ல. அவர்கள் பதினொன்று குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்த நாலு பணபரஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது ஒருவர் ஒரு இதில் ஒரு இதில் ஜாதகர் பாதிக்கப்பட்டிருப்பார். ஒன்று, மேசலக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குண்டான ரிஷபத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அஞ்சாம் இடமாகிய புத்திரத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது எட்டுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பதினொன்று குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. இந்த பதினொன்று குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியது கா காலபுருஷனுடைய பணபரஸ்தானம். அந்த பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு பணபரஸ்தானத்திற்கும் இன்னொரு பணர்ப பணபரஸ்தானத்திற்கும் தொடர்பு உண்டு. ஒரு பணபரஸ்தானத்திற்கும் இன்னொரு பணபரஸ்தானத்திற்கும் வந்து என்ன சொன்னால் தொடர்பு உண்டு. எப்படி தொடர்பு இல்லாமல் போகும்? இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லி வரும்போது அது கேந்திரம் என்று வருகிறது. அப்போ கேந்திரம் என்று ஒன்றாம் இடம் ஒன்றாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் போகாது, ஒன்றாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் போகாது, ஒன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் போகாது. எல்லாமே அது ஒரு கூட்டு சேர்க்கை தான். அப்போ இதில் என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னா, எந்த சரளக்கணத்தில் யார் பிறந்தாலும் பதினொன்றுக்குடையவன் மட்டுமே பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்தை மட்டும் நீங்கள் வைத்திருக்கக்கூடாது. ஒரு கருத்தை மட்டுமே வைத்திருக்கக்கூடாது. அப்போ அந்த அந்த இந்த நாலு கிரகத்தில் இந்த நாலு கிரகம் இருக்கிறது இல்லையா, ஒரு சரளக்கணத்தில் போய் பிறந்தால் அந்த பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கூடிய கிரகங்களில் எது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு எட்டு பனிரெண்டுடன் தொடர்பு பெறுகிறதோ, ஆறு எட்டு பனிரெண்டுடன் எந்த இந்த நாலு பணபரஸ்தானாதிபதிகளில் ஆறு எட்டு பனிரெண்டு கூடையவனோடு எந்த கிரகம் தொடர்பு பெறுகிறதோ அந்த கிரகத்தை வந்து சப்சைடாக வீழ்த்திடுவான். இது தெரியாம தான் நம்ம வந்து எல்லாரும் என்ன என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, சரளக்கணத்திற்கு பதினொன்று கூடையவன் பாதகம் உண்மை, அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. சரளக்கணத்திற்கு எப்பயுமே ரெண்டு காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான் பாதகத்தை செய்யும். அதில் இந்த பதினொன்று அப்படிங்கிறது மட்டும் நம்ம எடுத்துக்கிடவே கூடாது. ஆனால் அந்த ரெண்டு அஞ்சு எட்டுடன் ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு ஆறு எட்டுடன் ப தொடர்பு கொள்ளும்போது நம்மளுடைய ஆறு எட்டு கூடையவன் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய கிரகத்துடன் தொடர்பு கொள்ளும் போதுதான், தொடர்பு கொண்டிருந்தால் இந்த இது ஏற்கனவே கெடுக்கிறவன் யாரு? ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான். அவனோடு நம்மளுடைய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தொடர்பு பெற்றால் அதை நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சு அந்த கிரகத்திடம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அந்த கிரகத்திடம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அதை விடுத்து நாம் ஒரே எய்மில் இருக்கக்கூடாது. இதுதானே நமக்கு பாதிப்பு செய்யும், இதுதானே பாதிப்பு செய்யும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. இது பாதிப்பு செய்யும்னு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே நமக்கு எது பாதகாதிபதியோ அதோடு தொடர்பு உடைய வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகங்கள் நமக்கு பாதிப்பு செய்யும். அந்த கிரகங்கள் பாதிப்பை எப்படி செய்யும் என்று சொன்னால், நம்மளுடைய லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்களுடைய செயற்கை பார்வை இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கூடையவர்களோடு தொடர்பு இணைவு இருந்தால் அந்த இடத்தில் வந்து அவனுக்கு மீளாத்துயரை கொடுத்து விடுவார்கள். இதை நல்லா பரிச்சித்து பாருங்க. இது ஜோதிடம் படித்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் கேட்பதற்கு இனிமையாகவும் இருக்கும், இலகுவாகவும் இருக்கும். ஆனால் ஜோதிடம் படிக்காதவர்களுக்கு இது இனிமையாகவும் இலகுவாகவும் இருக்காது.
ஓகேவா? இதுதான் சரளக்கணத்தின் போய் பிறந்தவர்களுடைய பதினொன்னுக்குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய உண்மை. அதற்கடுத்து ஸ்திரலக்கணத்திற்கு, காலபுருஷனுடைய ஸ்திரலக்கணத்திற்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இருக்கு இல்லையா, இதுக்கு பாதகாதிபதி ஸ்திரலக்கணத்திற்கு, இது பூரா ஸ்திரலக்கணம், ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. இந்த ஒம்பது குடையவன் என்பவன் யார்? காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய சரளக்கணங்கள் தான். அப்போ ஒரு ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் ஸ்திரலக்கணத்திலே போய் பிறந்தவன், இந்த ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பிறந்தவனுக்கு காலபுருஷனுடைய நாலாம் இடம், காலபுருஷனுடைய ஏழாம் இடம், காலபுருஷனுடைய பத்தாம் இடம், காலபுருஷனுடைய லக்கணமே பாதிக்கப்படும் பாதிக்கப்படும். ஏன் ஒன்பது குடையவன் பாதகாதிபதி, ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. அந்த ஒன்பது குடையவரோடு தொடர்பு உடையவர்கள் யாரு? ஒன்பது குடையவன் தொடர்புடையவர்கள் யார் என்று சொன்னால் காலபுருஷனுடைய என்ன சொன்னான்னா வந்து ஒன்று நாலு ஏழு பத்து குடையவர். அப்போ இவர் இவருடைய இவருடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவருக்கு என்ன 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 இருக்கும்னா மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம் பாதிக்கும். அந்த மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம் என்பது சரளக்கணங்கள் தான். இந்த சரள சரளக்கணத்திற்குடையவர்கள் சரளக்கணத்திற்குடையவர்கள் இந்த சரளக்கணத்திற்கு உடையவர்கள் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த இந்த ஆதிபத்தியமுடைய கிரகங்கள் இந்த ஸ்திரலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஸ்திரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறு எட்டு பனிரெண்டோடு இந்த சரத்திற்குடையவர்கள் யாராவது தொடர்பு இருந்தால் ஒன்று நாலாம் இடத்தால் பாதிப்பா, அல்லது ஏழாம் இடத்தால் பாதிப்பா, அல்லது பத்தாம் இடத்தால் பாதிப்பா, அல்லது லக்கணத்தால் பாதிப்பா என்பதை வந்து இந்த தொடர்பை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா முடியாது. அப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருப்போம்? சரளக்கணத்துக்கு ஒன்பது குடையன் பாதாதி, அப்பா ஆகாது, அப்பா ஆகாது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க. அப்பா ஆகாது. சரளக்கணத்துக்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. அந்த ஒன்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பனார் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த சர ஆதிபத்தியமுடையன்தான் ஸ்திரலக்கணத்திற்கு பாதிப்பாக வருவான். அப்போ குடும்பம், மனைவி, தொழிலு தான், இவன் தான் பாதிப்பாக வருவான்.
பாதிப்பாக வரும்போது இது எ-, எங்கே பாதிப்பு பாதிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோம், உங்களுடைய லக்கணத்திற்கு ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்க இல்லையா, இந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவர்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்களோடு செயற்கை செயற்கை உங்களுடைய மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு குடையவர்கள் இவர்களோடு சேர்ந்தால் இவர்களோடு சேர்ந்தால் நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். கண்டிப்பாக பிரச்சனை தான். இப்படித்தான் இந்த பாதிப்பு இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, சரளக்கணத்தில் போய் பிறந்தவன் பணத்தால் பாதிக்கப்படுவான். வாழ்க்கையில் வந்து எப்போ பார்த்தாலும் என்ன சொல், பண போராட்டங்கள் இருந்திருக்கும். அந்த பண போராட்டங்கள் என்பது ரெண்டாம் இடத்தால், காலபுருஷனுடைய ரெண்டாம் இடமாகிய ரிஷபத்தால் பாதிப்பா, காலபுருஷனுடைய அஞ்சாம் இடமாகிய பெற்ற பிள்ளைகளால் பெற்ற பிள்ளைகளால் பெற்ற பிள்ளைகளுக்கு உண்டான ஆதிபத்தியால் அந்த பணம் பாதிப்பா, தன்னுடைய ஆயுளை காப்பாற்றிக் கொள்வதற்கு வந்து இவன் பணம் செலவழிக்கிறானா, தன்னுடைய ஆயுளை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவன் பணம் செலவழிக்கிறானா, அல்லது இவனுடைய பதினொன்னுக்குடைய அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மூ மூத்தோர் கிரகத்திற்காக இவன் செலவழிக்கிறானா அப்படிங்கிறது நீங்கள் எப்பயுமே சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பொருளாதாரம்தான் பிரச்சனை. அந்த பொருளாதாரம் வந்து என்ன சொல்றான்னா, பொருளாதாரம் என்னது என்பது என்ன சொன்னான்னா, குடும்பத்தின் வறுமையை வறுமை. ரெண்டாம் இடம் என்பது தன குடும்பம், அஞ்சாம் இடம் என்பது பிள்ளை, எட்டாம் இடம் என்பது ஆயுள், பன்னெண்டாம் இடம் என்பது என்ன சொல்றான்னா, எட்டாம் இடம் என்பது என்ன சொன்ன ஆயுள், பதினோராம் இடம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொ பதினோராம் இடம் என்பது இயற்கையான லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானத்தில் வந்து தக்க வைக்க முடியாத ஒரு நிலையில் இவர் போராடுகிறாரா? எப்பயுமே இந்த மனிதன் இந்த சரளக்கணத்தில் போய் பிறந்தவன் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுடைய அந்த சரளக்கணத்திற்குண்டான ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் பார்வை சேர்க்கைக்கு தக்க மாதிரி தான் அந்த பொருளாதார பாதிப்பு இருக்கும். அதற்கடுத்து ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காலபுருஷருடைய ஒன்று நாலு ஏழு பத்து தான் பாதிப்பு. நாலு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து குடும்பம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு என்பது மனைவி, பத்து என்பது தொழில், பனிரெண்டு பத்து என்பது தொழில். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய அதாவது வந்து கடகம் பாதிப்பாக வரும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கடகம் ஒரு பாதிப்பாகவும், துலாம் ஒரு பாதிப்பாகவும், மகரம் ஒரு பாதிப்பாகவும், மேசம் ஒரு பாதிப்பாகவும் வரும். நீங்கள் எந்த லக்கணமாக எடுத்தாலும் ஸ்திரலக்கணம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தான லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு குடு குடும்பம் குடும்பம் மனைவி, தொழில் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா மேசம் என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ, மேச லக்கணம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ இதுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்கும், வேறு எதுக்குள்ளே இருக்காது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுக்கு காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து தான் பிரச்சனைக்குரியதாக வரும். அந்த ஒன்று நாலு குடையவர்கள் ஒன்று நாலு ஏழு பத்து குடையவர்களோடு இவர்கள் இவர்களுடைய ஆறு லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் செயற்கை பார்வை இருந்தால் ஏதாவது ஒன்றுக்குள்ளே தான் இருக்கும். அதில் தான் இவர்கள் ஒரு பெரும் பாதிப்பை அடைவார்கள். அதில் தான் இவர்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதற்கடுத்து உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஏழு குடையவன் பாதகாதி. இந்த உபயலக்கணத்தில் போய் பிறந்தவன் உபயம் என்று சொன்னால் நாலு மி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு தான். அப்போ இவர்களுக்கு எந்த லக்கணமானாலும் இவர்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, ஒன்று லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கா, அல்லது பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா. அப்போ தான் என்று சொல்லக்கூடிய லக்கணமும், நாலு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமும் தாய்ஸ்தானமும், ஏழு என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானமும், பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமும், இதுதான் இவர்களுக்கு பாதிப்பு. இந்த பாதிப்பு என்பது அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவ பிறந்தவர்களுக்கு புதனும் குருவும் தான், எல்லாமே புதனும் குருவும் தான். இந்த புதனும் குருவோடு இந்த புதனும் குருவோடு உங்களுடைய லக்கணத்துக்கு ஆறு குடையவர், உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டு குடையவர், உங்களுடைய லக்கணத்துக்கு பன்னெண்டு குடையவர், இந்த மூணு பேர் யார்? லக்கணத்திற்கு ஆறு குடையவர் என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்துக்கு ஆறு குடையவர் யார் என்று சொன்னால் செவ்வாய். மிதுனத்துக்கு எட்டு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி. மிதுனத்துக்கு எட்டு குடையவர் சனி. மிதுனத்திற்கு வந்து பன்னிரெண்டு குடையவர் சுக்கு சுக்கிரன். இவர் இவ இவர்கள் எந்த குருவோடையோ புதனுடையோ சேர்ந்திருந்தால் அந்த கட்டங்கள் என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அதுதான் பாதிக்கப்படும். எல்லாரும் ஒரே ஒட்டுமொத்தமாக ஏழு குடையவன் பாத, அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனோ, கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவனோ, தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவனோ, மீன லக்கணத்தில் போய் பிறந்தவனோ, பொண்டாட்டி இல்லாமல் எல்லாரும் பிரம்மச்சாரிகளாகவோ டைவர்ஸ் பண்ணிகிட்டே யாருமே இல்லை. நம்ம ஜோதிடத்தில் வந்து சூத்திரங்கள் எப்படி சொல்லப்பட்டுள்ளது? ஜோதிடத்தில் சூத்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. சரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. அந்த பதினொன்று குடையவன் பாதகாதிபதி என்பது காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து பாதிப்பு. உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு காலபுருஷனுடைய ஏழு குடையவன் பாதகாதிபதின்றான். அப்போ ஏழு குடைய பாதகாதிபதி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று அந்த மிதுனம் மிதுனம் கன்னி தனுசு மீனம் இதுதான் பாதிக்கப்படும். இந்த இதில் பாதிக்கப்படும் போது இவர்களுடைய லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்களுடைய சேர்க்கை அல்லது பார்வை இந்த நாளில் எதுக்கு விழுகுதோ அந்த இடம் அடிபடும். மனைவி ஸ்தானம்தான் அடிபடும் என்பது இல்லை. சரலக்கணத்திற்கு தகப்பன்தான் பாதிக்கப்பட வேண்டும் என்ற விதி இல்லை. உபய சிரலக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் பொருளாதாரம்தான் பாதிக்கப்பட வேண்டும் என்பது இல்லை. பொருளாதாரம்தான் பாதிக்கப்பட வேண்டும் என்பது இல்லை. இந்த நாளுடன் நம்மளுடைய துன்மார்க்கர் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் செயற்கை பார்வை எதன் மீது படுகிறதோ, ஏதாவது ஒன்று மீது படும், அங்கதான் பாதிக்கப்படும். அதனால் சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பதினொன்று என்பது பாதகம் என்பது பொது விதி. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பாதகம் என்பது ஸ்திர ஒன்பது குடையவன் என்பது பொது விதி. உபயலக்கணத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதகம் என்பது ஏழு குடையவன் என்பது பொது விதி. அதோடு தொடர்பு உடையது மூணு சேர்ந்து வரும். அப்போ கா இதில் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து, காலபுருஷனுடைய வந்து என்ன சொன்னான்னா வந்து மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு.
இதுதான் என்னது ஒன்று நாலு ஏழு பத்து என்பது கேந்திரம். ரெண்டு அஞ்சு எட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பணவரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா காலபுருஷனுடைய மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு என்பது அபோக்லியம். இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மை. அப்போ இந்த ஜோதிடத்தோடைய உண்மையில் வந்து என்ன சொல்கிறான்னா யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவோக்லிய லக்கணங்களில் பிறந்த அவோக்லிய லக்கணம் யார்? அவோக்லிய லக்கணம் என்பது யார் அப்படின்னா மிதுனம் கன்னி தனுசு மீனம் தான் அவோக்லியம் போராட்டம். மிதுனம் கன்னி மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் யார் பிறந்தாலும் போராட்டம் இருக்கும். அந்த போராட்டம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுடைய அந்த காலபுருஷனுடைய மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டால் தான் இருக்கும். இந்த நாளும் பாதிக்குமா என்பது இல்லை. இந்த நாலு உடையவரோடு இந்த நாலு கிரகத்திற்கு உடையவரோடு உங்களுடைய லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் எங்கே தொடர்பு பெறுகிறார்களோ அங்கே தான் பாதிக்கப்படும். அதனால் பொத்தம்பதுவான சோத்து சூத்திர விதி ஸ்தரலக்கணத்திற்கு பதினொன்று, ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது, உபயலக்கணத்திற்கு ஏழு என்று நம் முன்னோர்கள் ஒரு சூத்திரத்தை சொல்லி வைத்தார்கள். நாம் அதை விரித்து பிரித்து பார்த்தா தான் உண்மை தெரியும். படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து நல்ல வந்து ஒரு ரிசல்ட். நான் தெளிவாக தான் பேசியிருக்கேன், இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.